தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனமுத்தராயண புண்ணிய காலம், ருது கிரீஷ்ம ருது. வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1433, கொல்லம் 1199. பஞ்சாங்கம். நாள் ஆனி 10, 24/6/2024 திங்கட்கிழமை. திதி கிருஷ்ணபட்சம் தேய்பிறை திரிதியை திதி மறுநாள் விடியற்காலை 3:23 வரை. அதன் பின்னர் சதுர்த்தி திதி. நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம் மாலை 5:55 வரை. அதன் பின்னர் திருவோணம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் மாலை 5:55 வரை. யோகம் சரியில்லை. அதன் பின்னர் அமிர்த யோகம். நாமயோகம் மாகேந்திரம் 20 நாளிகை 7 வினாளிகை. கரணம் வணிசை 25 நாளிகை 45 வினாளிகை. பத்திரை 53 நாளிகை 39 வினாளிகை. அகஸ் 31 நாளிகை 34 வினாளிகை. தியாஜ்யம் 39 நாளிகை 30 வினாளிகை. சிரார்த்த திதி தேய்பிறை திருதியை திதி. யோகினி வடகிழக்கு ஆகாயம் நேத்திரம் 2 ஜீவன் 1. மிதுன ராசி அல்லது மிதுன லக்ன இருப்பு 3 நாளிகை 57 வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 5:56. சூரிய அஸ்தமனம் மாலை 6:34. இன்றைய தினம் முன்னோர்களை வழிபாடு செய்தற்குரிய வைத்திருதி சிரார்த்தம் காணப்படுவதால் முன்னோர்களை வழிபாடு செய்து நலம் பெறலாம். இன்றைய தினம் மகாசிவ வழிபாடு, அம்மன் வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம் மனோதிடம் கூடும், தேகபலம் கூடும், தாயார் ஆதரவு உண்டு, அனுகூலமும் உண்டு. ரிஷபம் காரிய ஜெயம், செயலாற்றல் கூடும், பணப்புழக்கம் கூடும். மிதுனம் இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். கடகம் வலிமை, தைரியம், புகழ், தன்னம்பிக்கை. சிம்மம் தைரியம் கூடும், காரிய வெற்றி உண்டு, செலவுகள் கட்டுப்படுத்தப்படும். கன்னி லாபம் கூடும், அனுகூலம் கூடும், அதிர்ஷ்டம் சிறப்பாக இருக்கும், தொழிலில் மேன்மை உண்டு. துலாம் மனோதிடம் கூடும், தொழில் வளர்ச்சி கூடும், பிரபலமடைவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். விருச்சிகம் தைரியம், மேன்மை, பயணங்களால் அனுகூலம். தனுசு பணப்புழக்கம் கூடும், தன்னம்பிக்கை கூடும், குடும்ப மகிழ்ச்சி கூடும், ஆயுள் பலம் ஏற்படும். மகரம் வாழ்க்கை துணைவர் ஆதரவு, அனுகூலம், புகழ், செல்வாக்கு, கௌரவம். கும்பம் புகழ் கூடும், சத்துருக்களால் அனுகூலம் உண்டு, காரிய ஜெயமும் உண்டு. மீனம் லாபம் கூடும், புத்திரர்களால் அனுகூலம் உண்டு, புகழ் கூடும்.
சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை, பகல் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை, பகல் 12 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகன் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. கரணன் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. காலன் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் கிழக்கு தென்மேற்கு. பரிகாரம் தயிர். காலை 9 மணி 12 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, பகல் 12 மணி முதல் 2 மணி வரை, மாலை 6 மணி முதல் 9 மணி வரை, இரவு 10 மணி முதல் 11 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு நகைகள் வாங்க, ஆடை உடுத்த, கடை திறக்க போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.